பொதுவாக பார்த்தீங்கன்னா பெண்களே ஆசைப்பட்ட பொருளை அடையணும்னு ஆசைப்படுவாங்க. எந்த பொருளையும் பார்த்தாங்கன்னா உடனே விரும்புவாங்க. அது எவ்வளவு விலை இருந்தாலும் வாங்கணும்னு நினைப்பாங்கன்னு சொல்லக்கூடிய இந்த காலத்துல விருச்சிகம் கேட்டையில பிறந்தவர்கள் குடும்ப நலனுக்காக ஒரு பொருளை வாங்குவதில் கூட தன்னுடைய மனசாட்சிக்கு அது சரியா தவறான்னு 10 தடவை யோசிச்சு தான் வாங்குவாங்க அப்படிங்கிறது நட்சத்திரத்தினுடைய சிறப்பு. அதனாலேயோ என்னமோ இவர்களுக்கு பண விஷயத்துல பல்வேறு பிரச்சனைகள் வந்தாலும் இவர்களுடைய சேமிக்கும் திறன் இருப்பதால் கடைசி வரையும் இவங்க வந்து செல்வாக்கு உள்ளவர்களாகவே இருப்பாங்க.
ஓ சார், இவ்வளோ விஷயங்கள் வந்து பாசிட்டிவா சொல்லியிருக்கீங்க. ஆனா இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, அடி மேல அடி வாங்கிட்டே இருக்கேன் வாழ்க்கையில, நிறைய கஷ்டங்களை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க சொன்னீங்க தசாபுத்தி பலன்கள்ல இன்னும் நம்ம டீட்டெயிலா பார்க்க இருக்கோம். ஒருவேளை இந்த மாதிரியான கஷ்டத்துக்கு எதுவும் தீர்வு இருக்கா சார்?
நிச்சயமாங்க. அதாவது ரொம்ப சிம்பிளா கால்குலேஷன் பண்ணிக்கணும். கேட்டையில பிறக்கிறோம், புதன் தசை 17 வருஷத்துல ஒரு 10 வருஷம், கேது 7, சுக்கிரன் ஒரு 20, சூரியன் ஒரு 6, சந்திரன் ஒரு 10, செவ்வாய் ஒரு 7.
சரி.
இதுதான் நமக்கு நடக்க போகுது. நமக்கு ராகு, குரு, சனி இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா போனஸ். இந்த 6 கிரகங்களுடைய தசாபலன்கள் லக்கணத்துக்கு ஃபேவரா அமைஞ்சிருந்தா நீங்க இந்த வீடியோ கூட பார்க்க மாட்டீங்க. உங்களுக்கு டைம் இருக்காது, உங்களுக்கு ரொம்ப பிஸியா இருப்பீங்க, ரொம்ப வந்து ஒரு மாதிரி சேவிங்ஸ் அதிகமா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து குழப்பங்கள் இருக்காது. ஆனா அதே நேரத்துல பணம் இருந்தாலும் பந்த பாசங்களால துன்பத்துக்கு ஆளாவீங்க. ஏன்னா விருட்சகம் கேட்டே ஒரு பக்கம் பணத்தை சேர்த்து ஸ்டேட்டஸுக்கு வரும்போது பந்த பாசம், சொந்த சுகம் எல்லாமே இவர்களுக்கு எதிராக திரும்பிடுது.